பாகிஸ்தானுக்கு சைனா அவங்களோட 8 சப்மரைனை கொடுக்கறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தில் 2015 கிட்டத்தட்ட 5 பில்லியன் மதிப்பீட்டில் ஒரு பெரிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதோட முக்கியமான கட்டத்தில் இப்போ பாகிஸ்தானும் சைனாவும் இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த சப்மரைனும், இந்த 8 டீசல் அட்டாக் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸும் நம்மளோட இந்தியாவை மையப்படுத்தி மட்டுமே பாகிஸ்தான் இந்த சைனா கிட்ட இருந்து வாங்குறாங்க. இப்படி வாங்கப்படுற இந்த சப்மரைனில் 2 சப்மரைனை கட்டுறதுக்கான பணிகள் பாகிஸ்தானில் இப்போ முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கு. இந்த சப்மரைன்களானது ஒட்டுமொத்தமாக 8 இன்னும் வெறும் 4 வருஷத்துக்குள்ள இந்த பாகிஸ்தான் கிட்ட ஒப்படைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பாகிஸ்தான் கிட்ட இந்த எல்லா சப்மரைனும் வந்து சேர்ந்துருச்சுன்னா நம்ம இந்தியாவோட கழுத்துல கத்திய வைக்கிற விதமா ஒட்டுமொத்த அரபிக்கடல் பகுதியையும் குஜராத்தை ஒட்டின கடற்கரைகளையும் இந்த சப்மரைன்கள் கட்டுப்படுத்த தொடங்கிரும்னு சொல்லிட்டு பெரிய அச்சங்கள் இப்போ இந்தியாவோட கடற்படையை நோக்கி எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த சப்மரைனை எல்லாம் கவுண்டர் பண்ணுறதுக்கும் ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கும் இந்தியா கிட்ட ஒரு அஸ்திரம் இருக்குது. அது வேற எதுவும் இல்லை, இந்தியாவோட வருணாஸ்திரா டார்பெடோ. இந்த சப்மரைன் டீலை பற்றியும் இந்த சப்மரைன்ஸ் 8 சப்மரைன்ஸையும் இந்தியா எப்படியெல்லாம் கவுண்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருணாஸ்திரா டார்பெடோவை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்திய பெருங்கடலில் இந்தியாவோட ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகணும். நம்ம வந்து யாரையும் போயிட்டு கண்ட்ரோல் பண்ண தேவையில்லை. ஆனால் நம்மளோட கடல் பகுதியில் பாதுகாத்துக்கணும்னா நம்மளோட கடற்படையோட வலிமையை நம்ம இன்னமும் கூட்டணும்னு சொல்லிட்டு நம்மளோட விமானம் தாங்கி கப்பலை நம்மளோட படையில சேர்க்கறதும் இன்னும் நிறைய சப்மரைன்ஸை இந்தியா உருவாக்கணும்னு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கப்போ பக்கத்திலே இருக்க பாகிஸ்தானுக்கு அது ரொம்ப பிரச்சனையா தெரியுது. ஏன்னா நம்மளோட எதிரி ஒருத்தவன் நம்மளை விட படைபலத்துல பல நூறு மடங்கு அதிகமாகிட்டே இருக்கான். இவனை இப்படியே வளர விட்டா நம்மளோட பொழப்பை இவன் ஒட்டுமொத்தமாக கெடுத்துருவான், நம்மளை வளரவே விட மாட்டான்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு நினப்பு. இதனால பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா 2015 நேராக போயிட்டு சீனா கிட்ட நிற்கிறாங்க. சீனா கிட்ட போயிட்டு நின்று இந்த மாதிரி இந்தியா எங்களுக்கு எதிராக பல்வேறு சப்மரைன்ஸையும் நிறைய விதமான விமானங்களையும் ஏவுகணைகளையும் பல்வேறு அட்டாக் சப்மரைன்ஸையும் அவங்களோட படைகளை சேர்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு இதையெல்லாம் கவுண்டர் பண்ணனா உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாச்சும் பண்ணுங்க, ஏதாச்சும் உங்களோட ஆயுதங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் சீனா கிட்ட போயிட்டு லிட்ரலா பேரம் கூட பேசாம ஒட்டுமொத்தமாக சரண்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ சைனா என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த பாகிஸ்தானுக்கு எக்கச்சக்க கடன் கொடுத்துருக்கு, பல பில்லியன் டாலர் மதிப்பீடுல நிறைய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை நம்ம உள்ள கொண்டு போயிருக்கோம். அப்படி இருந்தாலும் இன்னமும் ஒட்டுமொத்தமாக இந்த பாகிஸ்தானை நம்மளோட கண்ட்ரோலுக்கு எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக நம்ம இந்தியா கூட ஒரு பிரச்சனைக்கு போயிட முடியாது. அப்படி போனால் நம்ம இந்த இடத்துல அக்ரஸர் ஆயிடுவோம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏற்கனவே இவங்க 2 பேருக்குள்ள எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, நம்ம இந்த பாகிஸ்தானை மிலிட்டரைஸ் பண்ணுவோம், இவனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து இவனை ஒரு பக்கம் வளர்த்து விட்டோம்னா இந்தியா நம்ம பக்கம் திரும்பாம இந்தியாவை எப்பயுமே ஒரு டென்ஷன்ல இவன் வச்சுப்பான், நமக்கு ஆன ஒரு ஆளா இருப்பான் இவன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 சப்மரைன். இந்த 8 சப்மரைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட இருக்க டைப் 039A diesel attack சப்மரைன்னு சொல்லுவாங்க. இந்த கேட்டகரியில் 8 சப்மரைனை பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறாங்க. இதில் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சப்மரைனுக்கான பெரும்பாலான நிதி பாகிஸ்தான்ல இருந்து போகல, அதுக்கான காசையும் கிட்டத்தட்ட 60-70% ஃபண்டு கடன்ன்ற பேரில் சைனாவே கொடுத்து அதுக்கான அந்த சப்மரைன்ஸையும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக ஆயுதங்களை காசும் கொடுத்து இந்த பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த சப்மரைன் டீல்ன்றது. இதோட முதல் கட்டமாக 4 சப்மரைன்கள், இந்த டைப் 039A, அதாவது இதை ஹேங்கர் கிளாஸ் சப்மரைன்னு சொல்லுவாங்க. அந்த டைப் 039Aவோட எக்ஸ்போர்ட் வேரியன்ட் சைனா கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் அட்வான்ஸ்டு வேரியன்ட், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வேரியன்ட். இதில் 4 சப்மரைன்ஸை சைனாவோட ஷிப்யார்ட்ஸ்லேயே வச்சு கட்டுறதுன்னு சொல்லிட்டோம். மீதி இருக்க 4 சப்மரைன்ஸை பாகிஸ்தானோட கராச்சி ஷிப்யார்ட்ஸ் லிமிடெட்ல வச்சு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த டீலானதுக்கு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. இதன்படி 2028க்குள்ள இந்த 8 சப்மரைன்ஸும் பாகிஸ்தான் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கணும். ஆனால் நடுவில் கோவிட் அது இது நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆனது கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போகுது. இன்னமும் 4 கப்பல்கள் சைனாவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 2022 முதல் முறையாக பாகிஸ்தானில் கட்ட வேண்டிய 4 சப்மரைன்கள் இருந்துச்சுல, அந்த சப்மரைன்கால முதல் கட்டுமான பணிகளை தொடங்குறாங்க. இதை கீழ் ஃபவுண்டேஷன் இம்ப்ளிமெண்ட்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக சமீபத்தில் இப்போ இரண்டாவது சப்மரைன்கான அந்த முதல் கட்ட பணிகளையும் தொடங்கியிருக்காங்க. அதோட கீழ்கான ஃபவுண்டேஷனை இப்போ போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த சப்மரைன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதா? இதில் எத்தனை சப்மரைன்ஸை இது வரைக்கும் சைனா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சைனா கிட்ட கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான சப்மரைன்ஸ் இருக்குது. அதில் இந்த கேட்டகரியில் மட்டுமே 15லேருந்து 19 சப்மரைன் வரைக்கும் ஆப்ரேஷனல், அது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுன்னு சேர்த்து ஒரு 19 சப்மரைன் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த சப்மரைன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானோட முதல் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் கொண்ட சப்மரைனாக இது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரலாம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போ ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஒன்றுமே இல்லை, ஒரு நியூக்ளியர் சப்மரைன் அடிக்கடி அதோட சர்ஃபேஸ்க்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அது மேலே இருக்க அட்மாஸ்பியரிக் ஆக்சிஜனை அது எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இந்த டீசல் சப்மரைன்ஸில் இந்த கதையே வேறு. அது உள்ளே இருக்க அந்த ஃபியூலை கம்ப்யூஸ் பண்ணுறதுக்கு, எரிக்கிறதுக்கும், உள்ளே இருக்க க்ரூவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கறதுக்கும் இந்த சப்மரைனானது ரிப்பீட்டடாக ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு ஒரு தடவை கடலோட மட்டத்துக்கு மேலே வந்து அங்கே இருக்க அட்மாஸ்பியர் ஆக்சிஜனை அது உள்ளே எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் திரும்ப கடலுக்குள்ளே போகும். இதில் பெரிய சிக்கல் என்னன்னா, சப்மரைன்கள் உருவாக்கப்பட்டதே அது யாரோட கண்களுக்கும் வெளியில் தெரியாமல் கடலோட மட்டத்துக்கு கீழே தண்ணிக்குள்ளேயே இருக்கணுன்றதான். ஆனால் ரிப்பீட்டடாக இந்த மாதிரி இந்த சப்மரைன்ஸ் வெளியில் வரப்போ அங்கே பறந்துட்டு இருக்க உளவு ட்ரோன்களோட கண்கள்லையோ இல்லை உளவு விமானங்களோட கண்கள்லையோ இந்த சப்மரைன்கள் சிக்கிடும். ஈஸியாக ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு இந்த சப்மரைன் மேலே எக்கச்சக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் தான் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமை கொண்டு வராங்க. இது பேசிக்காக என்னன்னா, இந்த ஃபியூவலை எரிக்கிறதுக்கு தேவையான ஆக்சிஜனை அந்த சப்மரைனுக்குள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணுற விதமாக ஒரு ஃபியூவல் செல்லை வைப்பாங்க. இதுலேயுமே 2 டைப் இருக்குது. ஒன்று லிக்விடாக ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருந்து அதுக்கப்புறமா அதை கம்பஷன் சேம்பருக்கு கொண்டு வரப்போ அதை கேஸாக மாற்றி உள்ளே இருக்க ஃபியூவலை பேர்ன் பண்ணி அது மூலயமா உள்ளே இருக்க க்ரூ மெம்பர்ஸ்க்கு தேவையான ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுறது, அந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினை சார்ஜ் பண்ணுறதுக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டி உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு முதல் கட்டத்தில் இது வேலை செய்யும். ரெண்டாவது கட்டத்தில் என்ன பண்ணுன்னா கடல் நீர்லேருந்தே ஆக்சிஜனை பிரிக்கிறதுக்கான வேலைகளில் இது ஈடுபடும். இதில் முதல்ல சொல்கிற இந்த ஃபியூவல் செல் கான்செப்ட் தான் இப்போ இருக்க பல நாடுகளோட சப்மரைன்களில் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லிக்விட் ஸ்டேஜில் இந்த கேஸஸை ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறமா அதை திரும்ப கேஷியஸ் ஸ்டேஜுக்கு மாற்றி அது மூலயமா ஃபியூவலை எரிச்சு அது மூலமாக எலக்ட்ரிசிட்டியும் உள்ளே இருக்க க்ரூவுக்கு தேவையான ஆன்போர்டு ஆக்சிஜனையும் உருவாக்குறதுக்கான ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான் இது. இந்த சிஸ்டம் இருக்க ஒரே சப்மரைன்னா அது இந்த பாகிஸ்தானோட ஆர்மிக்கு இப்போதைக்கு இந்த சப்மரைன்கள் போனாதான். இது இல்லாமல் அவங்க கிட்ட 5 டீசல் சப்மரைன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் 2 இல்லை 3 மினி சப்மரைன் சொல்லக்கூடிய மற்ற சப்மரைன்ஸும் இருக்குது. சரி, நம்ம இந்தியா கிட்ட இந்த கேட்டகரியில் எத்தனை சப்மரைன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஸ்கார்பியன் கிளாஸ், அதாவது INS Kalvari கிளாஸில் இருக்க சப்மரைன்ஸில் இந்த ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டமை இண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் வர பெரும்பாலான சப்மரைன்களில் L&Tயோட உதவியோட இந்த ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான் இதுக்கப்புறம் பயன்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு ரொம்ப டெக்னாலஜிக்கலாக அட்வான்ஸ்டாக இருக்கல இந்த சப்மரைன். இந்த சப்மரைன் இது வரைக்கும் ஏதாச்சும் விபத்தில் சிக்கியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, போன வருஷம் நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், சைனாவோட ஒரு சப்மரைன், இதே டைப் சப்மரைன் டைப் 039A submarine தைவானுக்கு பக்கத்தில் அமெரிக்காவோட நீர்மூழ்கி கப்பலுக்கான விரிக்கப்பட்டிருந்த வலையில சைனன் ஆக்கர் ட்ராப் மெக்கானிசமில் அதுவே சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு, அப்படி அந்த சப்மரைன் சிக்கினப்ப என்னாச்சுன்னா, இதில் இருக்க இதே இந்த air independent propulsion system fail ஆகிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 இல்லை 7 மணி நேரம் இதுக்கான ஆக்சிஜன் சப்ளை கொடுக்க முடியும்னு ஒரு நிலைமை இருந்தப்போ அந்த சிஸ்டம் ஃபெயில் ஆனதுனால வெறும் 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம்குள்ள அந்த சிஸ்டம்னால இந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்க முடியல. அதனால உள்ள இருந்த 50க்கும் அதிகமான செயிலர்ஸ் ஒட்டு மொத்தமாக இறந்து போனாங்க. அந்த விபத்துல சிக்கினதும் இதே கிளாஸ் சப்மரைன் தான். சரி விடுங்க, இப்போ இந்த சப்மரைன் ஆனது பாகிஸ்தானுக்கு போக போகுது, சைனா அதை கொடுக்க போறாங்க. இதுல பாகிஸ்தான் எந்த விதமான மிசைல்ஸை யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுலேயே சப்மரைன் லான்ச்டு வேரியன்ட்ல கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்க பாபர் 3 சப்சானிக் க்ரூஸ் மிசைலை தான் இந்த வேரியண்ட்டில் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாபர் 3ன்றது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிறதுலே சப்மரைன் மூலமாக லான்ச் பண்ணுற வேரியண்ட்டில் ரொம்பவே அட்வான்ஸ்டு, கிட்டத்தட்ட ஒரு 400லேருந்து 500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிறதா பாகிஸ்தான் இதுக்கான கிளைம் வைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிசைலானது இந்தியாவுக்கு பெரிய த்ரெட் எல்லாம் கொடுத்துறாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் கூட கிடையாது. ஒரு சப்சானிக் ஸ்பீடில் சத்தத்தோட வேகத்தை விட குறைவான வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு க்ரூஸ் மிசைல்னு இந்த மிசைலை சொல்லலாம். சரி, இப்போ இந்த சப்மரைனானது பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. இந்தியாவுக்கு இது எவ்வளோ பெரிய த்ரெட்டாக இருக்கும், இந்தியா இது எப்படியெல்லாம் கவுண்டர் பண்ணுவாங்க? முதல்ல இந்தியாவுக்கு சிக்கல் எந்த இடத்துல ஆரம்பிக்கும்னா, நம்மளோட அரேபியன் கோஸ்ட்டை ஒட்டி தான் முதல் பிரச்சனையே ஆரம்பிக்கும். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு சில சப்மரைன்ஸை வச்சு பாகிஸ்தான் எப்படியாச்சும் இந்திய கடல் பகுதிகளுக்குள்ள நுழையணும், இந்தியாவை எப்படியாச்சும் உளவு பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே சரியான பதிலடியை நம்மளோட இந்தியன் நேவி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட ஒரு 5 சப்மரைன் இருக்கு. இன்னும் ஒரு 8 சப்மரைன் திடீர்னு போயிட்டு அவங்களோட கப்பற்படையில ஒட்டுமொத்தமாக இணையிறப்போ அவங்களோட பலமானது 100 மடங்கு விட இப்போ இருக்கிறத விட அப்படியே டபுள் ஆகிடும்னு சொல்லலாம். அப்படி ஆகுறப்போ பாகிஸ்தானுக்கு இன்னமும் கொஞ்சம் தைரியம் அதிகமாயிடும். இப்போ நம்ம நினச்சா இந்தியாவோட கடல் பகுதிக்குள்ள எந்த இடத்துக்கு வேணா போகலாம். வங்காள விரிகுடா கடல் பகுதிக்கும் போகலாம், இந்திய பெருங்கடல் பகுதிக்கும் போகலாம். அதே மாதிரி அரேபியன் கோஸ்ட்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இந்தியாவை நம்ம நினச்ச மாதிரி வேவு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நினப்பில் இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை இல்லை, இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இந்தியா ஆன்டி சப்மரைன் வார்ஃபேரில் உலகத்தில் இருக்க முதன்மையான நாடுகளில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம கிட்ட இந்த சப்மரைன்ஸை வேட்டையாடுறதுக்குன்னே P-8 Poseidon anti submarine warfare aircraft இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம இந்த MQ-9 sky Guardian ட்ரோன்ஸை இதே ஆன்டி சப்மரைன் வார்ஃபேருக்காக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 30 ட்ரோன்ஸை இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு அமெரிக்காவும் அதுக்கான பில்லை கிளியர் பண்ணிட்டாங்க. எல்லாத்த விட நம்ம கிட்ட இன்னமும் ரெண்டு முக்கியமான பிளாட்ஃபார்ம் இந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேருக்காக இருக்கு. முதல்ல இருக்கிறது INS Mahe, INS Malvan, INS Mangol. இது எல்லாமே இந்திய கடற்படையில இப்போ சர்வீஸ்ல இருக்க anti submarine searching and tracking warfare ஷிப்ஸ்ன்னு சொல்லலாம். இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு லைட் ஷிப் கேட்டகரியில தான் வரும். இதோட ஒரே வேலை என்னன்னா மேரிடைம் பேட்ரோலில் ஈடுபடுறதும் இதில் இருக்க பவர்ஃபுல் சோனார்ஸ் மூலயமா சப்மரைன் எங்கெல்லாம் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் இதோட ஒரே முக்கியமான வேலை. ஏற்கனவே நம்மளோட 3 கடல் பகுதியிலையும் இந்த 3 கப்பல்களையும் மாற்றி மாற்றி ரொட்டேஷனல் பேசிஸில் நம்மளோட இந்தியன் நேவி வெறும் கண்காணிப்பு பணிக்காக மட்டுமே ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. இந்த சைனாவிலேருந்து வரக்கூடிய சப்மரைன்கெல்லாம் ரேஞ்சுன்றது ஒரு லிமிடெட் ரேஞ்ச் தான். கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 1000 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இதனால் வந்து சர்வீஸ் பண்ணாமல் ஒரு சர்வீஸில் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ண முடியலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கப்பல்களோட ரேஞ்சை பார்த்தனாலே ஒரு டைம் இதுக்கான ஃபியூலை ஃபில் பண்ணி அனுப்பிச்சோன்னா 2000 கிலோமீட்டர் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக இந்த கப்பல்களால் ட்ராவல் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. முதல் விஷயத்திலேயே பாகிஸ்தானோட இந்த சப்மரைன்ஸ் அவுட் ஆகிடும். அதையும் தாண்டி உள்ளே வந்துச்சுன்னா P-8 Poseidon. P-8 பொசைடனோட ரேஞ்ச் மட்டுமே கிட்டத்தட்ட 2200 கிலோமீட்டருக்கும் அதிகம். கிட்டத்தட்ட இந்த ஒரு ஏர்கிராஃப்டை நம்ம ஒரு டைம் அனுப்பிச்சாலே போதும், ஒட்டுமொத்த பாகிஸ்தானோட கோஸ்ட் மட்டும் இல்லை, பாகிஸ்தானோட கோஸ்ட்ல இருந்து அந்த கப்பல்களால் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ரேஞ்ச் போக முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இந்தியாவால் ட்ராக் பண்ண முடியறது மட்டும் இல்லாமல் நம்மளால் எங்கேஜும் பண்ண முடியும். அடுத்ததாக இருக்கிறது நம்மளோட nuclear powered attack submarine INS Arihant, INS Arighaat. கிட்டத்தட்ட இது ரெண்டுத்தையுமே இன்விசிபிள் சப்மரைன் சொல்லலாம். ஏன்னா இது ரெண்டுமே நியூக்ளியர் சப்மரைன்ஸ். இது வந்து சர்ஃபேஸ்க்கு வரணுன்ற அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல பாகிஸ்தானோட கடற்பகுதிக்குள்ள ரொம்பவும் டீசல் சப்மரைன்ஸை விட அதிக ஆழத்தில் இந்த சப்மரைன்ஸால ரொம்ப நேரத்துக்கு ஸ்டே பண்ண முடியும். அப்படி இருக்க இந்த நியூக்ளியர் சப்மரைன்ஸை வச்சும் இந்த பாகிஸ்தானோட சப்மரைன்ஸை நம்மளால எங்கேஜ் பண்ண முடியும். ஒட்டு மொத்தமாக INS அரிஹந்தை வச்சே இந்த 8 சப்மரைன்ஸை நம்மளால காலி பண்ண முடியும். சரி, இதையெல்லாம் கூட விடுங்க. கடைசியாக தான் நம்ம கிட்ட இருக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஆயுதம், டார்பேடோ வருணாஸ்திரா. இதை 2015க்கு அப்புறமா நம்மளோட DRDO உருவாக்கி நம்மளோட நாட்டு நேவியில இண்டக்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்க One of the best and heavy weight டார்பெடோன்னு இதை சொல்லலாம். இதோட ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டருக்கும் அதிகம். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க ஒரே ஒரு ஜிபிஎஸ் கைடட் டார்பெடோனா அது இது மட்டும்தான். சரி, ஜிபிஎஸ் கைடட் டார்பெடோனா இதால் ஜிபிஎஸ் சிஸ்டமை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா? அப்போ அமெரிக்கா நமக்கு இந்த ஜிபிஎஸ் டெக்னாலஜி கொடுக்கலனா இந்த வருணாஸ்திரா வந்து இன்எஃபெக்டிவாக மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த வருணாஸ்திராவில் நம்மளோட இந்திய தயாரிப்பான நாவிக் நேவிகேஷன் சிஸ்டமையும் நம்மளால் இண்டக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட உலகத்தில் இந்த கேட்டகரியில் இருக்க ஒரே ஒரு டார்பெடோ இதுதான். இந்த ஒரு டார்பெடோவை லான்ச் பண்ணால் போதும். இந்த டார்பெடோவை லான்ச் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட எக்கச்சக்க வேரியன்ட்ஸ் இருக்குது. இப்போது நம்மளோட இந்திய கப்பற்படையில் இருக்க எல்லா டெஸ்ட்ராயர்ஸ்ல இருந்துமே நம்மளால் இந்த டார்பெடோவை லான்ச் பண்ண முடியும். இந்த ஒரு டார்பெடோ போதும் இந்த ஒட்டுமொத்த சப்மரைன் ஃப்ளீட்டுக்கும் பதில் சொல்கிறதுக்கே. சரி, இதையுமே விடுங்க, இதையுமே வேணாம், நம்மளோட சப்மரைன் அந்த ரேஞ்சுக்கும் போக வேணாம், நம்மளோட டெஸ்ட்ராயர்ஸும் பாகிஸ்தானோட அந்த கடல் பகுதி கிட்ட போக வேணாம். அதை தாண்டியும் நம்ம கிட்ட இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. அதுதான் இந்தியாவோட ஸ்மார்ட் டார்பிடோ. வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு மிசைலுக்குள்ளே ஒரு டார்கெட்டை ஃபீட் பண்ணி அந்த மிசைலுக்குள்ளே ஒரு டார்பிடோவை வச்சு அதுக்கும் டார்கெட்டை ஃபீட் பண்ணி நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு 400-500 கிலோமீட்டர் அந்த மிசைல் மட்டுமே ரேஞ்சாக வச்சுக்கிட்டு அது இன்னமும் அந்த பக்கம் போகுது. அது திடீர்னு போயிட்டு என்ன பண்ணுன்னா ஒரு இடத்துல ஓப்பன் ஆகி அதுலேருந்து பேராஷூட் மூலயமா இந்த டார்பிடோவை கடலுக்குள்ளே லான்ச் பண்ணும். அப்படி லான்ச் பண்ணப்படுற இந்த டார்பிடோ அதுக்கப்புறமா அதுக்கான கொடுக்கப்பட்ட டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி அதோட டார்கெட்டை நோக்கி போயிட்டு இந்த சப்மரைனை ஒட்டுமொத்தமாக இருந்த இடம் தெரியாமல் அழிச்சிரும். இந்த அளவுக்கு இந்த சப்மரைன்ஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட ஆன்டி சப்மரைன் வார்ஃபேருக்கு எக்கச்சக்க சிஸ்டம்ஸ் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். ஏன்னா இந்த வருணாஸ்திரா பற்றி எல்லாம் பேசணும்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய டாபிக் அது. ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் பாகிஸ்தான் நேவியை பந்தாடுறதுக்கு நம்ம கிட்ட இருக்க இந்த ஆயுதங்கள் போதுமா, இல்லை இன்னமும் நம்ம வேறு ஏதாச்சும் வருணாஸ்திரா மாதிரியான ஆயுதங்களை உருவாக்கணுமா நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.